Are you looking for clinical lab management software?
Here is a solution. Please take a look on this podcast.
உங்க லேபோட வேலைகளை சுலபமாக்க ஒரு தீர்வு தேடுறீங்களா? வாங்க, KMS டயக்னோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த பவர்ஃபுல் சாஃப்ட்வேர்க்கு பின்னாடி இருக்கிற Kittys Micro Solutions யாருன்னு பாப்போம். ஒரு லேப் மேனேஜரா உங்க வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற சில விஷயங்களை நீங்க தினமும் ஃபேஸ் பண்றீங்களா? சரியா இன்டர்நெட் கிடைக்காது, பில்லிங் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் உங்க லேபோட வேகத்தை குறைக்குதா? சரி, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் KMS டயக்னோ எப்படி ஒரே தீர்வா இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இதுல சூப்பரான விஷயம் என்னன்னா, இது ஒரு ஆஃப்லைன் சாஃப்ட்வேர். இனி இன்டர்நெட் இல்லனாலும் வேலை நிற்காது. GST bill போடுறதுல இருந்து எல்லா கணக்கு வழக்குகளையும் இது ரொம்ப சிம்பிளா பாத்துக்கும். அடா, இதுல இருக்கிற WhatsApp integration மூலமா ரிப்போர்ட்ஸ உடனே அனுப்பலாம். இது ஒரு கேம் சேஞ்சர். அது மட்டும் இல்ல, உங்க ரிப்போர்ட்ஸ் ரொம்ப ப்ரொஃபஷனலா துல்லியமா இருக்கும். இது உங்க லேப் மேல நம்பிக்கையை உருவாக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரிப்போர்ட்டோட கலர்ஸ், ஸ்டைல்ஸ் எல்லாத்தையும் நீங்களே மாத்திக்கலாம். ஓகே, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா முக்கியமான கேள்வி, நம்மளோட டேட்டாவை இதுல நம்பி சேவ் பண்ணலாமா? இந்தியா முழுக்க 500-600க்கும் அதிகமான லேப்ஸ் இதை தான் தினமும் நம்பி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க டேட்டா பத்தி கவலையே வேணாம். இது ஆட்டோமேட்டிக்கா கிளவுட்ல பேக்கப் எடுத்துடும். ரொம்ப சேஃப். அது மட்டும் இல்ல, இவங்க இலவச ட்ரைனிங் தராங்க. 24/7 சப்போர்ட்டும் இருக்கு. நீங்க தனியா இல்ல. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இவங்களோட சர்வீஸ் வெறும் சாஃப்ட்வேரோட முடியறதில்ல. GST, legal service, accounting, website design, உங்க பிசினஸ் வளர தேவையான எல்லாத்தையும் இவங்க தராங்க. அப்போ உங்க லேபை ஆட்டோமேட் பண்ணி டிஜிட்டல் உலகத்துக்குள்ள நுழைய நீங்க ரெடியா? இந்த ப்ராடக்ட்டோட விலை விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு சொல்றோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் உதவியா இருக்கும்.
Don't stop here. Watch the complete video on our Kittys Micro Solutions YouTube channel. Link in description.